தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். நூறு சதவிகிதமான தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் பிரைம் கோல்டு ஹப் மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் கிரீஷ்மருது கர்க்கடக ஆடி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ரெண்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. துவாதசி காலை மணி ஆறு நாற்பத்தாறு வரைக்கும் இருக்கு. அதன் பின் திரையோதசி. மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரவு ஏழு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு. அதன் பின் திருவாதிரை. சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். துருவநாம யோகம், தைத்துலகரணம். இன்றைக்கு கிருஷ்ணபக்ஷ மகாபிரதோஷம், தேய்பிறை மகாபிரதோஷம். அகசு நாழிகை முப்பத்தொன்று பத்தொம்போது, தியாஜம் நாழிகை ஐம்பத்தி நாலு நாற்பத்தி ஐந்து. இன்றைய புண்ணிய திதி ஆடி மாதம் தேய்பிறை திரையோதசி. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அரை. இன்றைய கர்க்கடக லக்ன இருப்பு நாழிகை நான்கு வினாழிகை முப்பத்தி நாலு. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ரெண்டு. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். ரிஷபராசியில சந்திரன் சுக்கிரன், மிதுன ராசியில வக்ர நிலைமையில் புதன் மற்றும் குரு, கர்க்கடக ராசியில சூரியன், சிம்ம ராசியில செவ்வாய் கேது, கும்பராசியில சனி வக்ர நிலைமையில் மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று காலை எட்டு இருபத்தி ஒன்பதுக்கு சந்திர பகவான் மிதுன ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, ஆதிபத்தியம் என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். உங்கள் மூலமாக மற்றவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். மனசில் இருக்கக்கூடிய அந்த இறுக்கமான சூழல் அப்படிங்கிறது விலகும். எந்த காரியமும் உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமாக நடக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்னைக்கு காலையிலேயே தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். நண்பர்கள் உறவினர்களால் பெரிய அனுகூலங்கள் உண்டாகும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசியில குருச்சந்திர யோகம் இன்னைக்கு நமக்கு ஏற்படுறது. சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் விலகும். ரத்தம் சம்பந்தமான உறவுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் இன்று கண்டிப்பான முறையில் வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் அயன சயன போக விரயஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். தொழில் சார்ந்திருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். நல்ல ஒரு லாபம், ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி ஆகியவை காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். ரத்தம் சம்பந்தமான ஒருவரிடம் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தேக்க நிலை கண்டிப்பான முறையில் விலகும். எல்லா காரியங்களிலும் இருந்து வந்த சுணக்க நிலை நீங்க பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ரொம்பவே சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உருடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்று காலையிலேயே சந்திராஷ்டமம் முடிஞ்சிருது. யோகமாக இருக்குது. திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிரகங்களுடைய ஆதிபத்தியம் நமக்கு இன்றைக்கி வேலை செய்யுது. குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். எந்த நிலையிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். புதிய மாற்றங்கள், புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் காலையிலேயே தொடங்குது. ராசியை செவ்வாய் பார்க்கிறார். எந்த ஒரு விஷயத்திலுமே அவசரம், படபடப்பு கூடாது. பொறுமையாக, நிதானமாக, கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து செய்யறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த காரியத்தையும் யோசித்து செய்யணும். அதே மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அல்லது வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துலலாம் கொஞ்சம் நீக்கு போக்காக விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடுமையான பணிச்சுமை காணப்படும். மிக கடுமையான பணிச்சுமை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
தனுர் ராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். குழந்தைகளால் அனுகூலம் உண்டாகும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியூ இன்வெஸ்ட்மெண்ட் இன்னைக்கு உங்களால் செய்ய முடியும். அது ஏற்ற மாதிரி உங்களுக்கு எல்லா சூழலுமே அமைஞ்சிருக்கு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். சுபவிரய செலவுகள் ஏற்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். எல்லா காரியங்களிலும் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். ஸ்ரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கும்பராசி அன்பர்கள், திரிகோணம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. மூன்றாம் இடத்துல மூன்று கிரகம், ராசியில் ரெண்டு கிரகம், ராசியை செவ்வாய் பார்த்துடுறார். அற்புதமாக அமைஞ்சிருக்கு. குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் மிக பரிபூர்ணமாக கிடைக்கும். தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நாள். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் விலகும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்குது. ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தை பார்த்துடுறார். கோச்சார சந்திரன் இன்னைக்கு பார்க்க போகிறார். நாலுக்குடைய ஒரு புதன் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கார். பலவிதமான நன்மைகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த தொழில் சம்பந்தமாக உத்தியோகம் சம்பந்தமாக இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.